ஆனால் இப்போ பொன்முடி அவர்கள் பேசிய அந்த சைவம் வைணவம் விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்படிங்கிறது மட்டும் பண்ணல, ஆனால் கட்சியை விட்டு மட்டும் தூக்கியிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. ஆனால் கட்சியை விட்டு நீக்கிறீங்க. உங்கள் கட்சி ஆரம்பத்துலேருந்து நீங்கள் கருவானதுலேருந்து அந்த கரு வளர்ந்து பிறந்து வளர்ந்த வரைக்கும் அசிங்கம்தான், எல்லாமே ரெட்டை அர்த்தம் தான் நீங்கள். அப்படி இருக்கிற போது அவர் பேசிட்டாருன்னு கட்சியை விட்டு நீக்கிறீங்க. நீங்கள் கட்சியை விட்டு நீக்க வேண்டிய அவசியமே இல்லை. சொல்லப்போனால் கட்சியில் இன்னும் அவருக்கு இன்னும் நல்ல பொறுப்புகளை தரலாம். ஆனால் வெகு மக்கள் இதில் வந்து கோவப்படுறான். எப்படி வந்து ஒரு மதம் சார்ந்து இதை எப்படி சொல்லலாம்? அதாவது சொல்கிறதுன்னா கூட நீங்கள் ஒரு ரூமில் தண்ணி கிண்ணியை போட்டு நீங்கள் பேசிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொது வெளியில் ஒரு பெரும்பான்மையான மக்கள் ஒரு நம்பிக்கைக்கு உரிய விஷயமாக இருக்கிற அதை மத சம்பந்தப்பட்ட விவகாரங்களை இப்படி கொச்சைப்படுத்தி பேசுறது உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஷன். இப்போ பிரிட்டிஷ் அரசு இங்கே வரும்போது கூட இந்தியாவில் உள்ள மத விவகாரங்கள் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்து ஆட்சி அவங்க பண்ணாங்க. ஆனால் இவங்க மத துவேஷம், மத கிண்டல், அதாவது பகுத்தறிவு. முதல்ல நாம் அடிப்படை என்னென்னா, இவன் பகுத்தறிவுன்னா இவன் முதல்ல இந்த கடவுள் மறுப்பு, சாமி இல்லை அப்படிங்கிறதோடு நிப்பாட்டான் பாருங்க, அது மட்டும்தான் பகுத்தறிவா? ஏன்னா இதை ஏன் அவன் சொன்னான், இதையே திராவிடம் வந்து பகுத்தறிவுனா கடவுள் மறுப்புன்றதை முதன்மைப்படுத்திச்சுன்னா, இரையச்சம் இல்லைன்னா அந்த சமூகத்தில் ஒழுக்கங்கள் நிறைஞ்சிரும், ஒழுக்கக்கேடுகள் நிறைஞ்சிரும். ஒரு இரையச்சம், ஒரு கடவுள் பயம் இருந்தால் ஒரு தவறு செய்கிற போது ஐயோ கடவுள் எதனா பண்ணுவார், நம்ம புள்ள குட்டிக்கு எதனா காட்டிடுவார், நொண்டியாக போகிறோம், இது ஒரு மாதிரி ஊனமாக பிறந்துருவாங்க, அதான் பிறந்தோம், ஏதாவது ஒன்று நம்ம செஞ்ச பாவம் நம்ம பிள்ளைங்களை காட்டிடும் அப்படின்னு இயல்பாக சிலர் வந்து அதை நினைப்பாங்க. அதால தான் இரையச்சத்தை எல்லா மார்க்கங்களும் எல்லா மதங்களும் சொல்லுது. ஆனால் இவர்கள் திராவிடம் என்ற பெயரால் அந்த இரையச்சம் இருக்கக்கூடாது, எல்லாரும் யோக்கியவனாக இருக்கக்கூடாது, எல்லாரும் அயோக்கியனாக மாறுன்றதுக்காக இவர்கள் திட்டமிட்டு சாமி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னாங்க. இன்றைக்கி ஒரு பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு சமூகத்தின் ஒரு நம்பிக்கையை இந்த மாதிரி கொச்சைப்படுத்தி இதெல்லாம் இவங்களுக்கு பகுத்தறிவு அப்படின்றது இது. ஆக இவர்கள் ஆரம்பத்திலிருந்து ராமசாமி பெரியாரிலிருந்து அண்ணாதுரையிலிருந்து கலைஞர்லேருந்து ஸ்டாலின் ஸ்டாலின் அந்த அளவுக்கு ரெட்டை அர்த்தத்தை பேச மாட்டார். ஏன்னா அவர்கள் கம்பேர் டு கலைஞர், அண்ணாதுரை, பெரியார் இவர் கொஞ்சம் விவரம் கம்மி. ஆனால் அவருக்கு பிறந்த புள்ள கொஞ்சம் விவரமாக ரெட்டை அர்த்தத்தில் பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த குனிஞ்சு போனாங்க, கால் சந்தில் போனார் அப்படின்னு கொச்சைத்தனமாக பேசுனதெல்லாம் பார்த்துருப்போம். இதை மாதிரி திமுகவில் கொச்சையாக செக்ஸாக பேசுறதுக்கே இவங்க வந்து ஒரு பேச்சாளர் அணின்ற பேரில் வைத்திருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நீ கட்சியை விட்டு எடுத்தால் உன் கட்சியே அப்படி தானே, உன் கட்சியே கச்சரா கட்சி தானே, இந்த மாதிரி தான் நீங்கள் பேசுவீங்க. இதில் என்ன கட்சியை விட்டு எடுக்கிறது? அப்போ உனக்கு கட்சிக்கு அவர் தேவையில்லை, பொறுப்புக்கு அவர் தேவையில்லை, மக்களுக்கு அவர் தேவையா? அப்போ மக்கள் அவர் பேசுனதை ஏற்றுக்கினாங்களா? எனவே பொன்முடியை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்கணுன்றது தான் இன்றைக்கு தமிழகத்தில் எழுந்திருக்கிற மிகப்பெரிய கோரிக்கை.